Digestive system, செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. வாயு கோளாறுகளுக்கு பூண்டு வந்து ஒரு அருமருந்துனே சொல்லலாம். ஸ்ட்ரென்த் அண்ட் இம்யூன் சிஸ்டம், பூண்டு நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவுது. இம்ப்ரூவ்ஸ் ஃபெர்டிலிட்டி, ஆண்களோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துதுங்க. பூண்டில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், செலினியம், டெஸ்டோரன் அளவை வந்து அதிகரிக்க செய்யுது. பெண்கள் ஆரோக்கியத்துக்கும் பூண்டு உதவுது. பிரசவம் முடிந்த பெண்களுக்கு தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்காக உணவில் வந்து பூண்டு சேர்த்து கொடுப்பாங்க. ஈஸ்ட்ரோஜன் அளவை வந்து சீராக்குதுங்க. Improves bone health. Osteoarthritis நோயால் பாதிக்கப்பட்டவங்க பூண்டு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. டிடாக்சிஃபிகேஷன், ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற, தேவையற்ற கொழுப்புகளை நீக்க வந்து பூண்டு உதவுது. சுவாச பிரச்சனைகளையும் போக்க உதவுதுங்க.
வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க பூண்டை உணவில் சேர்த்துக்கலாம். Garlic may help you live longer. நீண்ட ஆயுளை கூட்டக்கூடியதுங்க பூண்டு. ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுது. Cholesterol, diabetes.